பிரியமான என்னுடைய பிள்ளைகளே, எலியாவின் ஊழியங்கள் சார்பாக மீண்டும் ஒரு விஷயம் உங்களை சந்திப்பை நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நிகழ்ச்சியை பார்க்க வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் கூட ஒரு வேத வாக்கியத்தை நான் உங்களுக்கு சொல்லி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். வேதாகம புஸ்தகத்தில் சங்கீதம் என்கிற புஸ்தகத்தில் ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் இப்படியாய் சொல்லியிருக்கிறது. சங்கீத புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் இப்படியாய் சொல்லியிருக்கிறது, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. இங்கே வேதம் சொல்லுது, எளியவர்களை கர்த்தர் மறக்கிறது கிடையாதாம். சிறுமைப்பட்ட நிலைமையில இருக்கிறவங்களை கர்த்தர் ஒருபோதும் அவங்க கெட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி க விட்டுறது கிடையாது. இன்னைக்கு நிறையா இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பல பேர் சிறுமைப்பட்ட நிலைமையில, ஒடுக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க. அவங்க இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் கர்த்தர் மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறீங்க. நான் இயேசுவை நம்பி இருக்கிறேன், என்னுடைய நிலைமை இன்னைக்கு ரொம்ப ஒடுக்கப்பட்ட நிலைமையில இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் அவர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை கெட்டு போகிற மாதிரி அவர் ஒருபோதும் விட மாட்டார். இங்கே வேதத்தில் பாருங்கள், எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. உங்களை என்னைக்கு அவர் மறக்கவே மாட்டார். இந்த காலை வேளையில இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களை இங்கே கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை மறக்க மாட்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னுடைய சிறுமையை நான் மாற்றுவேன். நீ எளிய நிலைமையில் இருக்கிற உன்னைய நான் மறந்து விடுறது கிடையாது. நான் என் ஞாபகத்தில் உன்னை வச்சிருந்து உன்னுடைய நம்பிக்கையை கெட்டு போகிறத மாதிரி விடாமல் உன்னை நான் தூக்கி விடுவேன். நான் நேற்று ஒரு இரண்டு நாளுக்கு முன்பதாக பெங்களூரில் இருக்கும்போது அங்கே ஒரு அம்மாவை நான் சந்தித்தேன். அந்த அம்மா வயசானவங்க, அவங்களுக்கு பேர பிள்ளைகளெல்லாம் இருக்கிறாங்க. அந்த அம்மா தன்னுடைய அம்மாவோட அவங்க அந்த அம்மாவும் அவங்க அம்மா ரெண்டு பேரும் தனியாக வசிக்கிறாங்க. இப்போ நான் அவங்கள ஒரு ரெண்டு மூன்று முறை சந்திச்சிருக்கிறேன். அப்படி நான் நல்லா பேசுவாங்க, நல்லா அன்போடு பேசுவாங்க. அப்படி அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க தன்னுடைய குடும்ப சூழ்நிலைகளை எல்லாம் சொல்லி என்கிட்ட ரொம்ப அவங்களுடைய பாரத்தை எல்லாம் என் முன்னாடி இறக்கி வச்சாங்க. அவங்க என்ன நிலையில் நிலையில் இருக்கிறாங்க, அவங்களுடைய வேதனைகள் எல்லாம் சொன்னாங்க. அதை கேட்க கேட்க எனக்கு மிகுந்த பாரம், அது மிகுந்த ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை எனக்கு அங்கே வந்தது. அதை கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன். எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு பத்து வயசுலேருந்தே நான் வேலை பார்க்கேன். எனக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் முடித்து வச்சு பேர பிள்ளைகளுக்கு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு ஆகுது.
இன்றைக்கும் நான் நானே வேலை பார்த்து தான் நானே சாப்பிட்றேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவையும் நான் தான் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய காரியங்களை குறித்து அவங்க சொன்னாங்க. அவங்க சொல்லும்போது கேட்கும்போது எனக்கு மனசு ரொம்ப வேதனையும் கஷ்டமாக இருந்தது. இத்தனை பிள்ளைகள் அவங்களுக்கு இருந்து, பேர பிள்ளைகள் எல்லாம் இருந்தும் ஒரு அனாதையாய் தான் இருக்கிறதை அவங்க சொன்னாங்க. நான் உழைச்சாதான்ப்பா சாப்பிட முடியும், நான் இன்றைக்கி வேலைக்கு வரலன்னா எனக்கு சாப்பாடு கிடையாது. நான் காலையிலே நாலு மணிக்கு இருந்துச்சு. அவங்க ஒரு பழம் வியாபாரம், ஒரு வண்டியில் பழத்தை தள்ளிக்கிட்டு பழம் வியாபாரம் பண்ணுறாங்க. அப்போ நான் காலையிலேயே நாலு மணிக்கு எழும்பி வீட்டு வேலைகளை பார்த்துட்டு மண்டியில் போய் கொஞ்சம் பழம் வாங்கிட்டு வந்து சா நைட்டு பத்து மணி வரைக்கும் இதே இடத்துல நின்று நான் வியாபாரம் பார்ப்பேன். பெரிய இதெல்லாம் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறாங்க. அதில் கிடைக்கிறத காசை வச்சு அவங்க அவங்க சாப்பாட்டுக்கு அவங்க அம்மாவுக்கு தேவைகளை அவங்க பார்த்துக்கிட்டுறாங்க. இப்போ அவங்க என்னுடைய பிள்ளைகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளைகளுக்கு நல்லது செஞ்சோம், வீடுகளெல்லாம் பிள்ளைகள் பேரில் எழுதி வச்சோம். ஆனால் அந்த பிள்ளைகள் யாருமே என்னைய பார்க்கல. இப்போ எனக்குன்னு யாருமே இல்லை. எங்கள் அம்மா இருக்கிறாங்க. இன்றைக்கி நான் எங்கள் அம்மாவை பார்த்துக்கிட்டேன். எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் நான் தனியாக இருப்பேன். நான் எங்கள் அம்மாவை பார்த்தேன், ஆனால் என்ன யார் பார்ப்பான்னு எனக்கு தெரியல, கடவுள் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையோடு கண்ணீர் விட்டாங்க. அப்போ நான் அவங்களுக்கு ஆறுதல் சொன்னேன், நீங்கள் இன்றைக்கி உங்கள் தாயை கவனிக்கிறீங்க, நிச்சயமாய் உங்களை பார்க்குறதுக்கு தேவன் யாரையாவது ஒருவரை அனுப்புவார், அவர் உங்களை மறக்க மாட்டார், நீங்கள் கவலைப்படாதங்க, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் இவ்வளவு நீங்கள் வருத்தம், இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு பாரம் நீங்கள் வச்சுருக்கீங்க, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், தேவனாகிய கர்த்தர் உங்களை மறக்க மாட்டார். இந்த எளிமையிலையும் இந்த வறுமையிலையும் இந்த சிறுமையிலும் இருக்கிற உங்களை அவர் ஒருபோதும் மறக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக ஒரு சின்ன ஜெபம் பண்ணேன். அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், சரி நமக்காக ஒருத்தர் ஜெபம் பண்ணுறாங்க, அவங்க கிறிஸ்தவங்க கிடையாது, ஆனாலும் ரோட்டில் நின்று அவங்களுடைய இந்த கஷ்டங்களெல்லாம் கேட்டுட்டு அவங்களுக்கு தேவன் ஒரு சமாதானத்தை கொடுக்கட்டும்னு ஜெபம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஆறுதல். சரி நம்மளுடைய வருத்தத்தை கேட்கறதுக்காவது ஒரு மனுஷன் வந்தானே, நான் பேசுகிறத கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லை, பிள்ளைகள் யாரும் பக்கத்தில் இல்லை, ஆனால் பிள்ளையை போல் ஒரு மனுஷன் வந்து நான் பேசுகிறத கேட்குறானே அப்படிங்கிற ஒரு ஆறுதல் அவங்களுக்கு. இன்றைக்கும் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணும்போது பல பேர் இதை தான் சொல்லுவாங்க, நான் ரொம்ப வறுமையிலையும் எளிமையிலையும் இருக்கிறேன், என்னை விசாரிப்பார் இல்லை, என்னை கேட்பார் இல்லை, யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னை ஒருபோதும் மறக்கிறது கிடையாது. இந்த காலை வேளை தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், அவர் உங்களை மறக்க மாட்டார்.
நீங்கள் தேவன் என்னை மறந்துட்டாரோன்னு நினைக்காதங்க. ஒருவேளை அவர் என்னை கைவிட்டுட்டாரோ, என் நிலைமை என் வாழ்க்கை இப்படி கெட்டு போய் இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதங்க. அவர் உங்களை கெட்டு போக விடவே மாட்டார். நிச்சயமாய் அவர் உங்களுக்காக இறங்குவார். நான் ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு வேதத்திலிருந்து சொல்ல விரும்புகிறேன். வேதாகமத்தில் ஒன்று ராஜாக்கள் அப்படிங்கிற ஒரு புஸ்தகம் இருக்குது. இந்த ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரத்தில் ஒரு சம்பவம் அங்கே நடக்குது. என்னன்னா, இஸ்ரவேல் அப்படிங்கிற ஒரு தேசம். இந்த இஸ்ரவேலுங்கிற தேசம் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசம், ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். இவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு காலத்து வரும்போது தேவனாகிய கர்த்தரை மறந்து அவரை விட்டு விலகி தூரமாய் போகிறாங்க. தேவன் விரும்பாத அருவருப்பான காரியங்களை செய்கிறாங்க, அக்கிரமத்தை செய்கிறாங்க, பாவத்தை செய்கிறாங்க. இப்போ தேவனை விரும்பாத காரியங்களை செஞ்சு தேவனை விட்டு தூரமாய் போகிறாங்க. அப்போ தேவனாகிய கர்த்தருக்கு ஒரு முறை கோபம் வருது. இந்த மக்களுக்கு நான் எவ்வளவோ நன்மை செஞ்சிருக்கிறேன், இவங்களை நான் எவ்வளவோ ஆசீர்வதிச்சிருக்கிறேன், நான் இவங்களுக்கு எவ்வளோ வாக்குத்தத்தங்களை கொடுத்து இவங்க கட்டாத வீடை நான் இவங்களுக்கு கொடுத்தேன், இவங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் நான் ஆசீர்வதித்தேன், நான் இவ்வளவு நன்மை செய்திருந்தோம், எத்தனையோ முறை நான் இவங்களை விடுவிச்சிருந்து இவங்க கூப்பிடும் போதெல்லாம் நான் இவங்க ஜெபத்துக்கு பதில் கொடுத்துருக்கேன், இவங்க எப்போல்லாம் என்னை நோக்கி கூப்பிட்டாங்களோ அப்போல்லாம் நான் பதில் கொடுத்துருக்கேன், அப்படி இருந்து என்னை விட்டு தூரமாகி போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு முறை கர்த்தராகிய ஆண்டவர் என்ன செய்கிறாரு, இந்த ஜனங்களை மனம் திருப்புறதுக்காக, அவர் பக்கம் இழுக்கிறதுக்காக. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சில நேரங்களில் கஷ்டம் உபத்திரம் வரும்போது நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். நீங்கள் நினச்சி பாருங்கள், இப்படி ஒரு சூழ்நிலை வர்றதுனால தான் நாம் தேவனை நோக்கி பார்க்குறோம், ஆண்டவரேன்னு அவர்கிட்ட சேர்றோம். நமக்கும் அவருக்குமான உறவு அப்போ தான் கொஞ்சம் அதிகமாகுது. சுகபோகமாக இருக்கும்போது ஆண்டவரை தேடுவாங்களா? வேதமே சொல்லுது, சுகபோகமாய் வாழ்கிறவள் உயிரோடே செத்தவள்னு சொல்லி. ஏன்னா எல்லாம் இருக்கும்போது அங்கே தேவன் மேலே தேடணும், அவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணணும், அவர்கிட்ட பேசணும்னு வராது. ஏன்னா எந்த குறையும் இல்லை. இப்போ நமக்கு இவ்வளவு கஷ்டம் பிரச்சனை இருக்கிறதுனால நாம் என்ன செய்கிறோம், ஆண்டவரை நோக்கி இயேசுவே எனக்கு இறங்குங்கப்பா, ஆண்டவரே எனக்கு செவி சாயுங்கன்னு அவரை நோக்கி கூப்பிடுறோம். அப்போ நம்ம அவர்கிட்ட பேசும்போது நமக்கும் அவருக்கும் ஒரு உறவு ஏற்படுது. நாம் அவரை விட்டு தூரமாய் போகும்போது சில நேரங்களில் தேவன் சில காரியங்கள் நமக்கு அனுமதிக்கிறார். அந்த ஒரு கஷ்டம் ஒரு உபத்திரம் வரும்போது திரும்ப நம்ம அவர்கிட்ட ஓடி வரோம், ஆண்டவரேன்னு. அப்போ அவர் நம்மளை அவர்கிட்ட சேர்க்கிறதுக்காக, அவர் பக்கம் இழுக்கிறதுக்காக சில காரியங்களை அனுமதிக்கிறார். இப்போ இங்கே என்ன நடக்குது, இஸ்ரவேல் மக்கள் நல்லா இருக்கிறாங்க, செழிப்பாக இருக்கிறாங்க, எல்லா வசதிகளும் இருக்குது, அவங்களுக்கு ஒரு குறையும் இல்லாமல் இருக்குது. இவங்க அதனால் என்ன பண்ணுறாங்க, பாவம் செஞ்சு தேவன் விரும்பாத அசுத்தங்களையும் அக்கிரமங்களையும் செஞ்சு வேசித்தனத்தால், விக்கிரக ஆராதனை, விபச்சாரத்தினாலும் தேசத்தையும் தீட்டாக்கி தேவனுக்கு மிகுந்த கோபத்தை உண்டாக்குறாங்க. இப்போ கர்த்தராகிய ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? தம்முடைய ஊழியக்காரனை கூப்பிடுறார், தம்முடைய மனுஷனை கூப்பிடுறாரு. அந்த மனுஷனுக்கு வேதத்தில் எலியாங்கிறதான பெயர். இங்கே எலியா அப்படிங்கிற ஒரு மனுஷனை கூப்பிடுறார். கூப்பிட்டுட்டு கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறாரு, இங்கே பாரு, இந்த தேசத்தின் ராஜா இருக்கான், ஆகாப்புன்னு பேர். இந்த ஆகாப்புங்கிற ராஜா கிட்ட போய் நான் உனக்கு சொல்கிறது நீ சொல்லு, நீ தேசத்துக்கு போ, மூன்றரை வருஷம் நான் சொல்லாமல் வானத்திலேருந்து மழை பெய்யாதுன்னு சொல்லி நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்கிற. இந்த தீர்க்கதரிசியும் ரா கர்த்தராகிய ஆண்டவர் சொன்ன வார்த்தை அப்படியே ராஜாக்கு முன்னாடி வந்து சொல்கிறார். ராஜா கிட்ட வந்து என் வார்த்தையின்படி அன்றி வானத்தில் இருந்து மழை பெய்யாது அப்படின்னு இங்கே தீர்க்கதரிசி, கர்த்தருடைய மனுஷன் இல்லையா, அவர் சொல்லிட்டு போறார். ஆண்டவர் சொன்னது போல ஏன் வார்த்தை இல்லாமல் நான் சொல்லாமல் வானத்திலிருந்து மழை பெய்யாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, வானத்திலிருந்து மழை பெய்யலைன்னா என்ன நடக்கும்? மழை பெய்யலைன்னா ஏரி, குளங்கள், ஆறுகள் எல்லாம் தண்ணி இல்லாமல் வத்திப்போம். இப்போ தண்ணி இல்லை அப்படின்னா செடி கொடிகள் எல்லாம் காஞ்சி போகும். இப்போ தாவரங்கள், செடி கொடிகள், விவசாயங்கள் இல்லை அப்படின்னா மிருக ஜீவன்கள் எல்லாம் செத்து போகும், மனுஷர்களும் பட்டினியில் சாவாங்க. அப்படின்னா இங்கே தேசத்தில் பெரிய பஞ்சம் உண்டாகும். மழை பெய்யலை அப்படின்னு சொன்னால், ஒரு தேசத்தில் மழை பெய்யாமல் போச்சுன்னா அப்போ பஞ்சம் உண்டாகும். பஞ்சமாகும்போது அங்கே வறுமை, வியாதி, மரணம் இதெல்லாம் உண்டாகும். இங்கே கர்த்தருடைய மனுஷன் வந்து ஒரு ராஜா கிட்ட வந்து சொல்கிறாரு, என் வார்த்தையின்படியே அன்றி வானத்துலேருந்து நம்ம மழை பெய்யாதுன்னு. வந்திருக்கிறவர் யாருன்னு ராஜாவுக்கு தெரியும். ஏன்னா இங்கே நீங்கள் வேதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிறவங்களுக்கு தீர்க்கதரிசிகளை நன்றாய் தெரியும். அவங்களுடைய உடைகளும் அவங்களுடைய தோற்றமும் அவங்க பேசுகிற காரியங்களை வச்சு வந்திருக்கிறவங்க தீர்க்கதரிசி, தேவனுடைய மனுஷன் அப்படிங்கிறது தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா தீர்க்கதரிசிகளுக்குன்னு ஒரு தனி அடையாளம் உண்டு. அவங்க மற்றவங்களை போல இருக்க மாட்டாங்க. தீர்க்கதரிசிங்கிறவங்க உலகத்தார் எல்லாரை போல வாழ மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்குன்னு ஒரு ஆசை தீர்க்கதரிசிகளுக்கு இருக்காது. அவங்களுக்கான வாழ்க்கை அவங்க வாழ மாட்டாங்க. அவங்க சுயத்துக்காக வாழ்கிறவங்க கிடையாது, தேவனுக்காக வாழ்கிறவங்க. அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் செய்வாங்க. தீர்க்கதரிசிக்குன்னு சொல்லி பெரிய ஒரு குறிக்கோளோ லட்சியமோ நோக்கமோ அப்படியெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. கர்த்தருடைய நோக்கம் என்னுடைய நோக்கம், கர்த்தருடைய குறிக்கோள் என்னுடைய குறிக்கோள், கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதை நான் செய்வேன். ஏசு போன்னு சொன்னார்னா போவேன், ஏசுவான்னு சொன்னார்னா வருவேன். இது அங்கே தான் தீர்க்கதரிசி. மற்றவர்களை போல என் இஷ்டத்துக்கு நான் அங்கே போவேன், இங்கே போவேன், அதை செய்வேன், இப்படிலாம் செய்ய மாட்டாங்க. அவங்க தீர்க்கதரிசி கிடையாது. சுகபோகத்துக்காக ஓடுறவங்க தீர்க்கதரிசி கிடையாது. தேவன் எங்கே இருக்க சொல்கிறாரோ அங்கே இருப்பாங்க. அவர் என்ன சொல்ல சொல்கிறார், அது ராஜாவாக இருந்தாலும் சரி, மந்திரியாக இருந்தாலும் சரி, சிப்பாயாக இருந்தாலும் சரி, ஒருத்தர்கிட்ட போய் ஒரு காரியத்தை சொல்லுன்னா அதை போய் சொல்லுவாங்க. யாருக்கும் பயப்படாமல் அங்கே போய் சொல்ல வேண்டிய காரியத்தை சொல்லிட்டு வருவாங்க. அவங்க தான் தீர்க்கதரிசி.
அப்போ இந்த தீர்க்கதரிசிங்கிறவங்களை பார்த்ததுமே அடையாளம் தெரியும். அவங்க தோற்றம், அவங்க பேசுகிற அந்த டோன், பேசுகிறத வச்சு பேசுகிற விதத்தை பார்த்த உடனே இவர் தீர்க்கதரிசி, அவர் உடைய பார்த்த உடனே இவங்க தீர்க்கதரிசி, இதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ இப்போ இங்கே வந்து தீர்க்கதரிசி ஆகிற மனுஷன் வந்து வானத்திலிருந்து மழை பெய்யாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ இந்த ராஜா என்ன பண்ணியிருக்கணும்? முதல்ல புரியலனாலும் இந்த மழை பெய்யலையே, கொஞ்ச நாள் ஆன உடனே ஒரு வருஷம் ஆகுது மழை பெய்யலை. அப்போ அந்த மனுஷன் சொன்னானே மழை பெய்யலையே, அப்போ என்னத்துக்காக? ஒன்று தீர்க்கதரிசிகிட்ட விசாரிக்கணும், ஐயா என்ன காரணத்துக்காக இப்படி ஆச்சியா? அப்போ அவர் காரணங்களை சொல்வார். ஆனால் இவன் என்ன பண்ணுறான், அந்த ராஜா ஆகாப்புங்கிறவன், இந்த மனுஷன் தீர்க்கதரிசி சொல்லிட்டு போன உடனே தீர்க்கதரிசியை தேடி பிடிச்சி கொல்றதுக்காக ஆட்களை அனுப்புகிறான். தான் தவற உணர்ந்து கொள்ளவே இல்லை. எதனால தீர்க்கதரிசி இப்படி வந்து சொன்னார் அப்படிங்கிற அதை உணரவே இல்லை. இன்னைக்கு பல பேர் நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் நமக்கு சில காரியங்கள் நடக்கும். நமக்கு விபத்தோ, இல்லை நமக்கு ஏதாவது ஒரு நாச மோசமோ, இல்லை நமக்கு ஒரு நஷ்டமோ, ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் வரும்போது இங்கே தவறு யாருடையது அப்படிங்கிறத உணர்றதே கிடையாது. எனக்கு ஏன் இந்த காரியம் நடந்துச்சு, எதனால் இந்த சம்பவம் எனக்கு வந்தது, இந்த கஷ்டம், இந்த சூழ்நிலை, இதுக்கு நான் என்ன வழி வகுத்தேன், இப்படி ஒரு சூழ்நிலை அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு நான் தான் வாசலை திறந்து விட்டேனா அப்படின்னு நம்மளை நாம முதல்ல யோசிச்சு பார்க்கணும். அங்கே யோசிச்சு பார்க்கறது கிடையாது. இந்த ராஜா யோசிச்சு பார்க்கல. இப்போ கர்த்தராகிய ஆண்டவர் என்ன செய்கிறாரு எலியா கிட்ட, இப்போ மழை பெய்யாதுன்னு சொல்லி வானத்தை அடைச்சாச்சு. எலியா நீயும் மனுஷன் தானே, இப்போ எலியாவும் சாப்பிடணும், புசிக்கணும். இப்போ எலியாவை பார்த்து சொல்கிறாரு, கேரித்துங்கிற நதி இருக்குது, நீ இந்த நதிக்கிட்ட போ, உனக்கு தேவையான சாப்பாடு ஆகாரம் அங்கே கிடைக்கும். காகத்தை அனுப்புகிறாரு. காகம் எலியாவுக்கு ரொட்டியும் காலையிலையும் சாயங்காலமும் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து கொடுக்குது. குடிக்கிறதுக்கு தண்ணிக்கு நாங்கள் நதி, அந்த கேரித்துங்கிற ஆற்று தண்ணீரை அவர் குடிக்கிறார். இப்போ ஆற்று தண்ணி வற்றி போகுது. இந்த ஆற்று தண்ணி வற்றின உடனே கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறாரு, நீ எலும்பு சாரிபாத்துங்கிற ஒரு ஊர் இருக்குது, இந்த சாரிபாத்துங்கிற ஊரில் அங்கே ஒரு விதவை இருக்கிறான். அந்த விதவை உனக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி நான் அவளுக்கு கட்டளை கொடுத்துருக்கேன், அதனால் நீ அங்கே போ, அவள் உனக்கு சாப்பாடு கொடுப்பான், ஒரு பசிக்கு ஆகாரம் அந்த விதவை கொடுப்பா அப்படின்னு சொல்லி இருக்கு. நீங்கள் இந்த ராஜாக்களின் புஸ்தகம் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் பத்துலேருந்து பதினாறு வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சம்பவம் அந்த ஏழை விதவையை பற்றி எழுதியிருக்குது. இப்போ கர்த்தராகிய ஆண்டவர் சொன்னது போலவே தீர்க்கதரிசி எழும்பி நடந்து நேராக சாரிபாத் அப்படிங்கிற ஊருக்கு போகிறார். அங்கே போய் அந்த விதவையின் வீட்டு முன்னாடி நிற்கிறார். இந்த விதவை என்ன செய்கிறாங்க, இந்த அம்மா கொஞ்சம் விறகு பிறக்கிறதுக்காக போகிறாங்க. எதுக்கு விறகு பிறக்கிறதுக்கு போகிறாங்கன்னா, அந்த அம்மா கொஞ்சம் போல வீட்டில் மாவு வச்சுருக்கிறாங்க, ஒரு கைப்பிடி அளவு மாவு வச்சுருக்காங்க. அதை வச்சு ஒரு ரொட்டி செஞ்சு சாப்பிட்றதுக்காக அது ரொட்டி சுடணும், அதுக்கு நெருப்புக்கு வேணும். அப்போ நம்ம விறகு பிறக்கிட்டு வரணும், கொஞ்சம் விறகு பிறக்க போகிறாங்க. இந்த நேரத்தில் தான் எலியா தீர்க்கதரிசி கர்த்தருடைய மனுஷன் வீட்டு வாசலை வந்து நிற்கிறார். வந்து வாசலில் நின்ன உடனே இந்த ஐயா அங்கே கேட்குறார் அந்த அம்மா கிட்ட, விதவை கிட்ட, நீ எனக்கு முதல்ல ஒரு அப்பத்தை சுட்டு கொண்டு வா, ஒரு ரொட்டி சுட்டு கொண்டு வான்னு சொல்லி கேட்குறார். அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த வீட்டில் நானும் என்னுடைய பையனும் தான் இருக்கிறோம், நான் ஒரு விதவை, ஒரு கைப்பிடி மாவு தான் இருக்குது, நான் கொஞ்சம் விறகு பிறக்கிறதுக்காக போகிறேன், அந்த விறகு பிறக்கிட்டு வந்து இந்த அப்பம் ஒரே ஒரு ரொட்டியை சுட்டு சாப்பிட்டுட்டு நானும் என் பையனும் சாக போகிறோம். நீங்கள் அங்கே வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறதே கைப்பிடி மாவு. இன்னும் மழை பெய்யலை தேசத்தில், பஞ்சம் எவ்வளோ காலம்னு தெரியாது, பஞ்சத்தினால நிறைய மக்கள் சாகுறாங்க, மிருக ஜீவன்கள் செத்து விழுது, மனுஷங்க சாகுறாங்க. இந்த ஒய் ஒரு கைப்பிடி மாவு தான் இருக்குது. இந்த கடைசி மாவு, இதை சு ஒரே ஒரு ரொட்டி தான் வரும், ஒரு அப்பம் தான் சுட முடியும். அதை சுட்டு நான் சாப்பிட்டு நானும் என் பையனும் சாக போகிறோம். இப்போ இந்த ஏழை விதவை கடைசி வாழ்வில் கடைசி விளிம்பில் வந்து நிற்க, அவன் நம்பிக்கை முடிஞ்சு போய், அவன் நம்பிக்கை முடிஞ்ச தருவாயில் இனிமேல் அவ்வளோதான் வாழ்க்கை முடிஞ்சுது, இனிமேல் ஒன்றும் வழி கிடையாது நமக்கு, சாகு மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்லி தன் வாயிட்டே சொல்கிறான், இதை சாப்பிட்டுட்டு நாங்கள் சாக போகிறோம், வேற என்கிட்ட ஒன்றும் இல்லை. அப்போ அந்த எலியா சொல்கிறாரு, அது இருக்கட்டும், நீ முதல்ல சுடுற ரொட்டியை எனக்கு கொடுன்னு. அங்கே இருக்கிறது எவ்வளோ மாவு? அந்த அம்மா சொன்னாங்க, ஒரு கைப்பிடி மாவு தான் இருக்குது. ஆனால் தேவனுடைய மனுஷன் என்ன கேட்குறா, முதல்ல சுடுறதை எனக்கு கொடு. ஏன்னா கர்த்தராகிய ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு எலியா கிட்ட, அந்த விதவைக்கு நான் கட்டளை கொடுத்துருக்கிறேன். அப்போ விதவைக்கு ஆண்டவர் கட்டளை கொடுத்துருக்கிறாரு, அவர் அங்கே சொல்லிட்டாரு, ஆனால் அது விதவைக்கு தெரியாது. இப்போ இந்த விதவை எலியாவின் வார்த்தையின் வழியே சரி தேவனுடைய மனுஷன் கேட்குறான்னு முதல்ல ஒரு ரொட்டி சுட்டு கொடுக்குறாங்க, ஒரு அப்பம். எலியா சாப்பிட்றாரு. அந்த மாவு கைப்பிடி மாவு குறையாமல் இருக்குது. திரும்ப திரும்ப ரொட்டி சுடுறாங்க, அப்பம் சுட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, மாவு செலவாகாமல் அப்படியே இருக்குது, எண்ணெயும் செலவாகலை, மாவும் செலவாகலை, அப்படியே இருக்குது. வேதம் சொல்லுது, பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும் பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும் அந்த விதவை வீட்டில் மாவு செலவாகலையாம். அப்போ இங்கே பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, எலியாவை போஷிக்கிறதுக்காக ஆண்டவர் விதவை வீட்டுக்கு கொண்டு போகலை. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, காகம் கேரீத் நதியில காகம் அப்பத்தையும் இறைச்சியும் கொண்டு வந்து போட்டுச்சுன்னா கழுதை கூட கொண்டு வந்து கொடுக்கும் தேவனுடைய மனுஷனுக்கு.
தேவன் தன்னுடைய மனுஷனை தன் பிள்ளையை காப்பாத்துறதுக்கு காகத்தினால காப்பாற்ற தெரிஞ்சவருக்கு கழுதையால கழுதையை வச்சு காப்பாற்ற தெரியாதா? அவரால் முடியும். ஆனால் இங்கே ஒரு ஏழை விதவை சாக போறா, அவளுக்குன்னு யாரும் கிடையாது, அவள் தனிமையில் இருக்கிறா, தன்னுடைய மகனோடு இருக்கிறா, உதவிக்கு ஆள் கிடையாது, சாப்பாட்டுக்கு வழி கிடையாது, தரித்திரம், தேசமெங்கும் தரித்திரம், பஞ்சம், யாருக்கும் உதவிக்கு ஆள் இல்லை. இவங்க வீட்டில் மொத்தமே ரெண்டு பேர், மகனுக்கும் இவளுக்கும் வேற உதவி யாரும் கிடையாது, யாருக்கிட்டையும் போய் சொல்லி அழ முடியாது. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறோம், எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி காப்பாற்றுங்க உதவி செய்யுங்கன்னு போக முடியாது. அவள் கடைசி நம்பிக்கை முடிஞ்சு போச்சு, அங்கே சாக போகிறான் அப்படின்னு சொல்கிறா. என் அம்மா பாருங்க விதவை சொல்கிறாங்க, கடைசி ரொட்டி இதை சாப்பிட்டுட்டு நானும் என் பிள்ளையும் சாக போகிறோம். அப்போ கர்த்தராகிய ஆண்டவர் பார்க்குறாரு, இந்த எளிய விதவை, இந்த ஏழை விதவை கர்த்தருடைய நினைவுக்கு வர கர்த்தராகிய ஆண்டவர் தம்முடைய மனுஷனை கொண்டு போய் நிறுத்துறார். தம்முடைய தீர்க்கதரிசியை கொண்டு போய் விதவை வீட்டில் நிறுத்துறார். அந்த விதவையை அங்கே போஷிக்கிறார். இந்த தீர்க்கதரிசி அங்கே போகாமல் இருந்திருந்தா, தேவனுடைய மனுஷன் கால் வைக்காம இருந்திருந்தா, எலியா போய் விதவை வீட்டுக்கு போகாமல் இருந்திருந்தா, அந்த விதவையுடைய நிலைமை என்னவாக இருக்கும்? அவருடைய மகளுடைய நிலைமை என்னவா இருந்திருக்கும்? தேவன் எளியவர்களை பிழைப்பூட்டுறதுக்காக நினைச்சு பார்க்கிறார். இவ்வளோ நாள் காகத்து மூலமாக எலியாவுக்கு நான் சாப்பாடு கொடுத்தேன், இப்போ இந்த எலியாவுக்கு நான் விதவையை கொண்டு கொடுக்க போகிறேன். அப்போ தான் அந்த விதவையும் உயிரோட இருக்க முடியும். அந்த விதவை தேவன் நினைவில் வர்றான். கர்த்தராய் ஆண்டவர் சொல்கிறாரு, இங்கே ஒரு விதவை இருக்கிறான், சாரி பார்த்துங்க ஊரில், அந்த விதவை வீட்டுக்கு போ, அந்த விதவை மூலமாக உனக்கு சாப்பாடு நான் கொடுக்கேன், நீ அங்கே போகிறதுனால அந்த விதவை வீட்டிலே மாவு பத்தாது, அவள் சாக மாட்டா, அவளும் அவனுடைய பிள்ளையும் காக்கப்படுவான். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. தேவன் நினச்சிருந்தா தேவனுடைய மனுஷனுக்கு பிழைப்பு எங்கே இருந்தாலும் கொடுக்க முடியும். ஆனால் தேவனுடைய மனுஷனை கொண்டு போய் அந்த விதவை வீட்டில், ஏழை வீட்டில் நிறுத்தினதுக்கான நோக்கம் அவளை பிழைக்க வைக்கணும். எல்லாம் வெளிப்படையாக பார்க்கறதுக்கு எப்படி தெரியும்? இந்த விதவை மூலமாக எலியா பிழைச்சது போல தெரியும். ஆனால் உண்மை அது இல்லை. இங்கே இந்த விதவை வீட்டில் எதுவுமே கிடையாது, விதவை சாகிற நிலைமையில இருக்கிறா. அதுதான் உண்மை அங்கே. அப்போ அந்த விதவை அங்கே பிழைப்பூட்ட வேண்டி இருக்குது, விதவையினுடைய பசி பட்டினியை போக்க வேண்டி இருக்குது, விதவையும் விதவையினுடைய பிள்ளையும் காப்பாற்ற வேண்டி இருக்குது. அந்த ஏழை விதவையை காப்பாற்றணும். அப்போ கர்த்தர் தம்முடைய தூதனை அங்கே அனுப்புகிறார். தம்முடைய தூதனாகிய எலியாவை அங்கே அனுப்புகிறார். நீ போ, நீ போகிறது நிமித்தமாக அவ வீட்டில் அங்கே ஆசீர்வாதம் இருக்கும், நீ போ. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பிள்ளைகள், உங்களை கர்த்தர் ஒருபோதும் மறக்கிறது கிடையாது. சங்கீத புஸ்தகம் நூற்றி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்தில் இப்படியாய் சொல்லி இருக்குது. சங்கீத புஸ்தகம் நூற்றி ஏழு நாற்பத்தி ஒன்று, எளியவனையோ சிறுமையிலிருந்து எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு போய் வைத்து அவன் வம்சங்களை மந்தையை போல் ஆக்குகிறாராம். இங்கே வேதம் சொல்லுது, எளிமையானவர்களை சிறுமையிலிருந்து, அவங்களுடைய சிறுமையிலிருந்து எளிமையானவர்களை உயர்த்தி உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு போய் வச்சு அவருடைய வம்சங்களை மந்தைகளை போல ஒரு பெரிய கூட்டமாக பெரிய ஜாதியாக மாத்துறாராம். இந்த விதவைக்கு இருந்தது ஒரே ஒரு பையன், சாக போகிறோம் அப்படின்னு சொன்ன அந்த விதவை அவளையும் காப்பாற்றி அவளுடைய வம்சத்தையும் கர்த்தர் காப்பாற்றுறாரு பாருங்க. இந்த நிகழ்ச்சி பார்க்கிற உங்களையும் கர்த்தர் அப்படியே காப்பாற்றுவார். அவர் உங்களை மறக்க மாட்டார். உங்களுடைய வம்சங்கள் ஆட்டு மந்தைகளைப் போல பெருசாய் மாறும்படி செய்வார். பெரிய இனமாய், பெரிய ஜாதியாய், பெரிய கூட்டமாய் உங்களை மாற்றுவார். ஒரே ஒரு பையன்தான் இருக்கிறான், நானும் என் பையனை மாத்திரம்தான் இருக்கிறோம், எனக்கு ஆள் இல்லை, எனக்கு உதவிக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் நினைக்காதங்க. கர்த்தருடைய பார்வை உங்கள் மேலே இருக்குது. உதாரணங்களை சாட்சிகளை நான் நிறைய சொல்ல முடியும். இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி உடுத்த துணி இல்லாமல், சாப்பிட்றதுக்கு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு ஆகாரம் இல்லாமல், போட செருப்பு இல்லாமல் இருந்த ஒரு குடும்பம் எனக்கு தெரியும். இன்னைக்கு அவர்கள் ஒரு பெரிய கூட்டமாக மாறி இருக்கிறதும், தேவன் அவர்களுக்கு குறைவில்லாமல் நல்ல ஒரு செழிப்பும் வசதியாக கொடுத்து இன்னைக்கு ஒரு நல்ல இடத்துல வச்சிருக்கிறாங்க. அனாதையாக இருந்த ஒரு குடும்பம் இப்படி இன்னைக்கு பல பேர் இந்த ஊழியத்தில் பல பேர் நிலைமையை நான் பார்த்துருக்கிறேன். தேவன் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறவங்கள அவர் ஒருபோதும் கைவிட்டது கிடையாது. அதான் இங்கே வேதம் சொல்லுது, சங்கீதம் ஒன்பது பதினெட்டுல, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. நீங்கள் அவரை நம்பி இருக்கிறீங்க, உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போகாது. தேவன் உங்கள் மேல் நினைவாக இருப்பார், உங்கள் பிள்ளைகள் மீது நினைவாக இருப்பார். நிச்சயமாய் உங்களுடைய நிலைமையை மாற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மகா கிருபை இரக்கமுள்ள நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. உம்முடைய வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஒரு விசை கிருபையாய் இறங்கி வருவீராக. இந்த நேரத்தில் ஜெபிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக.
என் சிறுமையை பாருமாண்டவரே என்று சொல்லி உம்மை நோக்கி புலம்புகிற ஜெபிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க ராஜா. இந்த ஏழை பிள்ளைகளுடைய தரித்திரங்கள் மாறட்டும் அப்பா. திக்கற்று நான் அனாதையாக இருக்கிறேன், எனக்கு உதவிக்கு யாருமே இல்லையே என்று சொல்லி இருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பாருங்க. என் பிள்ளை பிழைப்பானா மாட்டானா, என் பிள்ளை மரித்து போவானோ என்று சொல்லி பயத்தோடு இருக்கிற, என் பிள்ளையை காப்பாற்ற யார் வருவார் என்று சொல்லி பயத்தோடு இருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பாருங்க. அன்றைக்கு உம்முடைய தூதன் எலியாவை விதவையின் வீட்டுக்கு அனுப்பினீரே, இன்றைக்கு கர்த்தருடைய தூதன் உம்முடைய பிள்ளைகளுடைய வீட்டுக்கு இறங்கி வருவாராக. கர்த்தருடைய தூதன் இறங்கி வருவாராக. இப்பொழுதே இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பிள்ளைகளுடைய வீட்டிலே கர்த்தருடைய தூதன் இறங்குவாராக. வியாதி படுக்கையிலே, மரண படுக்கையிலே இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் கரத்தை நீட்டி தொடுவீராக. இப்பொழுதே தொட்டு சுகப்படுத்துவீராக. மரண படுக்கைகள் மாறட்டும். படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் படுக்கையில் இருந்து எழுந்திருக்கட்டும். சரீரம் செயலிழந்து போய் இருக்கிறவர்கள், நரம்புகள் செயலிழந்து போய் படுத்த படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் எழுந்திருக்கட்டும். இவர்களை நினைவு கூறுவீராக, நினைவு கூறுவீராக. உதவிக்கு ஆள் இல்லையே என்று சொல்லி ஒடுக்கப்படுகிறேனே, வறுமையும் தரித்திரமும் என்னை ஆட்கொள்ளுகிறதே என்று சொல்லி இருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பாருங்க. ஒவ்வொரு நாள் சாப்பாடு கிடைப்பதுமே பெரிய விஷயமா இருக்கிறதே என்று சொல்லி இருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பாருங்க. கர்த்தர் கிருபையா இறங்குங்க. சாரிபாத்துங்கிற விதவைக்கு உங்களுடைய கண்களில் இரக்கம் கிருபை கிடைத்தது போல உங்களுடைய பிள்ளைகளுக்கு இரக்கமும் கிருபையும் கிடைக்கட்டும். நீருடைய நிலைமைகளை மாற்றும். இன்றைக்கு ஜெபிக்கிற பிள்ளையோட நிலைமைகளை மாற்றும். திக்கற்றவர்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் நான் துணையாக இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறவரே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு துணையாய் வருவீராக, துணையாய் வருவீராக. விதவைகளை நினைவிலே கொள்ளுவீராக. உதவிக்கு ஆள் இல்லாதிருக்கிற விதவைகளை நினைவிலே கொள்ளுவீராக. அனாதையாய் இருக்கிற என்று சொல்லி கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளை நினைவிலே கொள்ளுவீராக. அவர்களுக்கு ஆறுதலையும் சமாதானத்தை கொடும். அவருடைய பிரிந்திருக்கிற குடும்பங்களை ஒன்று சேர்ப்பீராக. பிள்ளைகள் தாயினிடத்திலே பேசக்கூடாதபடி பிரிந்திருக்கிற பிள்ளைகள் ஒன்றாகட்டும். நீர் உங்களை ஆசீர்வதியும். உடைய சமூகத்திலே தாழ்த்துகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.